வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜனவரி மாதம் பதிமூன்றாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ரோஹிஞ்சியா படகு கரையொதுங்கும் வரை கடற்படைக்கு தெரியாது போயுள்ளது. தமிழக மீனவர்களை மீட்க கடிதமிழும் அரசியல் பிரமுகர்கள். கடந்த ஆண்டில் இலங்கையில் ஏழாயிரம் பேர் கண்தானம் செய்தனர். எதிர்காலத்தில் மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம். கண்டியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் கண்டுபிடிக்கப்பட்டார். தொடர்வன விரிவான செய்திகள். வெளிநாட்டு பிரஜைகள் சிலர் தொண்டமனாறு கடற்கரையில் நின்று ட்ரோன் மூலம் வீடியோ எடுக்கிறார்கள். அதேபோல் முல்லைத்தீவில் ரோஹிஞ்சியா படகு கரையொதுங்கும் வரை கடற்படைக்கு தெரியாது போயுள்ளது. இவ்வாறு வெளிநாட்டவர் எமது கடலில் என்ன செய்கிறார்கள் என்று அவதானிக்க முடியாதவர்கள் பிறகு கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி பேசி பிரயோசனமில்லை என்று வடமராட்சி வடக்கு சமாசத்தின் உபதலைவர் நாவர்ணா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பில் நாவர்ணா வர்ணகுலசிங்கம் இவ்வாறு தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் கடந்த ஆண்டில் மாத்திரம் ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு பேர் கண்தானம் செய்துள்ளதாக இலங்கை கண்தான சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் கடந்த ஆண்டில் பார்வை குறைபாடுள்ள மூவாயிரத்து நூற்றி அறுபத்தி மூன்று வெளிநாட்டவர்களுக்கும் ஆயிரத்து நானூற்றி எழுபத்தி ஐந்து உள்நாட்டவர்களுக்கும் தங்களால் கண்களை தானம் செய்ய முடிந்ததாக அந்த சங்கத்தின் தலைவர் சமந்த் டி சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தமது இறப்பிற்கு பின்னர் கண்களை தானம் செய்வதற்கு பதிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள தமிழக மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக மீட்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கருக்கு ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கின்றனர். இதற்கான நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்பது மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. ஆனால் நிரந்தர தீர்வு காணப்படாமல் மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் அவர்களின் படகுகள் சிறைபிடிக்கப்படுவதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் யாசிங்க தெரிவித்துள்ளார். கருப்பு பட்டியலில் உள்ள ஒரு நிறுவனத்தால் மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த எதிர்பார்ப்பதாக அனில் ஜெயசிங்க மேலும் தெரிவித்தார்.
கண்டி தவுலுகல பகுதியில் வேனில் கடத்தி செல்லப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறை பேருந்து தரிப்பிடத்தில் பேருந்தில் இருந்த போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை கண்டிக்கு புறப்படவிருந்த சொகுசு பேருந்தில் இருந்த போது கடத்திச் சென்ற நபரையும் குறித்த மாணவியையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நேற்றிரவு அம்பாறை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் இருவரும் இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபர் போலீஸ் காவலில் இருப்பதாகவும் சிறுமியை வைத்தியரிடம் அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பாடசாலை மாணவியை கடத்திச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞன் மாணவியை கடத்தியமைக்கான காரணத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். போலீஸ் காவலில் உள்ள சந்தேக நபர் ஜப்பானில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்ததாகவும் அங்கு சம்பாதித்த பணத்தை தனது மாமாவிடம் கொடுத்ததாகவும் கூறியுள்ளார். பணம் தனக்கு திருப்பி தரப்படாததால் இதுபோன்ற செயலை செய்ய தூண்டப்பட்டதாகவும் சந்தேக நபர் கூறியுள்ளார். மருந்து துறையில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் குறைபாடுகளை தீர்ப்பதற்கும் சரி செய்வதற்கும் அர்ப்பணிப்புடன் செயல்படும் அனைத்து ஊழியர்களையும் ஊக்குவித்து பாதுகாப்பேன் என்று சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மருந்து துறை இன்று உலகில் அதிக லாபம் ஈட்டும் தொழிலாகவும் ஒரு மோசடியாகவும் மாறிவிட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாரகன்பட்டிவில் உள்ள மெகாவெர எஸ் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள அரச மருந்தக கூட்டுத்தாபன அலுவலகத்திற்கு திடீர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட போது சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். சீனாவுக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் நாட்டிலிருந்து பயணமாகிறார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை முதல் பதினேழாம் தேதி வரை சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ ஷங் மற்றும் ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளார்.
நாளைக்கு புத்தாண்டாக இல்லாவிட்டாலும் நன்றி நவிலல் ஆக இருக்கின்ற நாளுக்கு முதல் நாள் போதி பொங்கல் என்று பழையவனவற்றை நாங்கள் கூட்டி கழித்து பிரித்து எடுத்து எறிகின்ற நாள் இன்றைய நாள் ஆகும். அதைத்தான் தொல்காப்பியத்திலே கூட சொல்லுகிறார், பழையன கழிதலும் புதியன புகுதலும் காலவலு அல்ல என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதே மாதிரியாகத்தான் பார்க்கப்படுகிற போது ஸ்கின் டைட் பேண்ட் போட்டு இப்பொழுதெல்லாம் அந்த பெல் பாட்டம் மாதிரி குழாய் பேண்ட் போடுவதும் பொக்களுக்கு கீழே பேண்ட்ஸ் போட்டு இப்பொழுது பொக்களுக்கு மேலே போட்டுவது ஒரு ஃபேஷனாக வந்துவிட்டது. ரெண்டு வருடமாக இருக்கிறது. ஆனால் இன்னும் கனடா போன்ற நாடுகளிலே அது சரியான ஃபேஷனாக வரவில்லை. கனடா கொஞ்சம் பழையனவற்றை கழித்தலும் புதியனவற்றை பூத்தலுக்கும் காலம் எடுப்பதாக இருக்கிறது. அதே மாதிரியாகத்தான் சிந்தனைகளிலும் மாறுதல்கள் வேண்டும். இந்த சிந்தனைகளில் மாறுதல் என்று சொல்லப்படுகிற போது இப்பொழுது கனடாவினுடைய அரசியல் நிலைப்பாட்டிலே ஒரு தளம்பல் இருக்கிறது. அந்த தளம்பலான நிலைப்பாடுகள் என்று நாங்கள் உள்ளுக்கு பார்க்கிற போது லிபரல் கட்சியினுடைய தலைமை பீடத்துக்கு பலரும் போட்டியிடுகிறார்கள். அந்த நிலைப்பாட்டிலே இந்த மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அதற்குள்ளே ஒரு குழப்பம், ஒரு தெளிவு இன்மை காணப்படுகிறது. ஆகவே பகமைகளை தூக்கி எறிந்து விட்டு ஒரு தேச நலனை முதன்மைப்படுத்தி பார்ப்போம். இரண்டாவதாக நான் சென்ற வாரம் சொன்ன மாதிரியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருபத்தைந்து வீதமான வரியை வெளிநாட்டு இறக்குமதிக்கு கொண்டு வருவதன் விளைவாக கனடாவினுடைய பெட்ரோல் அமெரிக்காவுக்கு விலை உயர்ந்ததாக இருக்கப் போகிறது. அதனாலே அவர்கள் கனடாவிடமிருந்து வாங்குவதை குறைக்கப் போகிறார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்படி இருக்கிற போது கனடாவுடைய ஏற்றுமதியினுடைய எழுபது வீதத்துக்கு மேலே அமெரிக்காவிடம் இருந்து வருவாய் வருகிற போது அது குறையக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியாக இந்த வரியை உயர்த்தி எங்களை கிடுநடுங்க பண்ணிவிட்டு அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், என்னடாப்பா கஷ்டப்படுகிறீர்கள், எங்களுடைய அமெரிக்காவினுடைய ஐம்பத்தோராவது ஸ்டேட்டாக வந்துவிட்டால் நாங்கள் வடிவாக பார்ப்போம் என்பது இது என்னுடைய சொந்த அபிப்பிராயம், ஒரு தந்திரோபாயம், பொலிட்டிக்கல் மேனுவர் அண்ட் மேனிப்புலேஷனாக இருக்கலாம். அப்படியான ஒரு ரீதியிலே பார்க்கப்படுகிற போது கனடா அமெரிக்காவோடு சேர மாட்டோம் என்று பெரும்பாலானவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கனடிய பிரதமர் கூட இந்த வீக்கெண்டிலே திட்டவட்டமாக குறிப்பிடுகிறார். அமெரிக்கர் சொல்றார்கள், நாங்கள் மென்மையாக கதைப்போம், இல்லையென்றால் படையே அனுப்புகிற மாதிரி சொல்லுகிறார்கள். இந்த விடயம் சம்பந்தமாக இந்த வீக்கெண்டிலே ஒரு பார்ட்டியிலே நடராஜ விஜயகுமார் என்ற ஒரு தமிழ் அன்பர், ஒரு தொழில் அதிபர் சொன்னார், அவர்கள் அப்படி வந்தால் நான் கனடாவுக்காக படையில சேர்ந்து செத்தாலும் பரவாயில்லை, நான் கனடா என்னுடைய தேசம், கனடாவுக்கு எதிராக அமெரிக்கா எடுக்கிற வன்முறைக்கு நான் கட்டாயமாக எதிர்த்து போராடுவேன். அப்படியான சில பல்லின மக்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். அதாவது இந்த தேசத்தை நேசித்து இந்த தேசத்துக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்தால் நாங்கள் உயிரையும் கொடுக்க தயார் என்று சொல்லுகிற மாதிரி நடராஜ விஜயகுமார் அவர்கள் அப்படி குறிப்பிட்டார். பாருங்கள், அப்படி பலவிதமான மக்களை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆகவே கனடாவை பொறுத்தமட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலவிதமான சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண்டாக இருக்கிறது. பழைய நகரத்தை கழித்து விடுவோம். ஆகவே இன்றைக்கு நாங்கள் பழைய பொருட்களை தூக்கி எறிவதோடு மட்டுமல்லாமல் உள்ளத்திலே இருக்கின்ற பழைய பகமைகளை மறப்போம்.
ரோஹிஞ்சியா படகு கரையொதுங்கும் வரை கடற்படைக்கு தெரியாது போயுள்ளது. தமிழக மீனவர்களை மீட்க கடிதமிழும் அரசியல் பிரமுகர்கள். கடந்த ஆண்டில் இலங்கையில் ஏழாயிரம் பேர் கண்தானம் செய்தனர். எதிர்காலத்தில் மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம். கண்டியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் கண்டுபிடிக்கப்பட்டார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.